Hello friends, welcome to MKG kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வித்தியாசமாக சாதத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் வடித்த சாதம் 1.5 கப்பு அளவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்தளவு நைஸாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக இன்னொரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு நம்ம சர்க்கரை கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வடிகட்டி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை கரைசலில் நாம் அரைச்சி வச்ச சாதத்தை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முதல்ல கட்டியாக தான் இருக்கும். நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இது கூடவே நாம் கரைச்சி வச்ச அரிசி மாவு கரைசலையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டிகள் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போது நல்லா சுருண்டு வரணும், திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இந்த ஸ்வீட்டில் நெய் சேர்க்கவே இல்லை. நீங்கள் நெய் சேர்க்க விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி எண்ணெய் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் 3 தட்டி போட்டுக்கலாம். இது கூடவே முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காயிடுச்சு. ஸ்டவ் எப்பவும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருந்து கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்து விடுங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு 15லேருந்து 20 நிமிஷம் டைம் எடுக்கும். பாருங்கள், தேவைப்பட்டால் இன்னொரு ஸ்பூன் கூட எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா ஸ்வீட்டு நல்லா அல்வா பதம் அப்படியே எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வரணும். இதுதாங்க பதம். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஒரு பிளேட் இருந்தாலும் சரி, ஒரு பவுலாக இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் எண்ணெய் தடவி மாற்றிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நான் ஒரு டின்னில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போது எவ்வளோ அழகாக நைஸாக வருது பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்திருக்குன்றது தெரியும். எவ்வளோ நைஸாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு டக்குன்னு நினச்ச நேரத்தில் சாப்பிட்லாம். அதுவும் வீட்டில் இருக்க சாதத்தை வச்சு நாம் இப்படி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க. ஏன்னா அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Super recipe. Thanks for வாட்சிங்.